Hi friends, welcome to Kamala Fancy. இப்போ நம்ம சூப்பரான பேங்கிள் கலெக்ஷன்ஸ் தான் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை வாட்ச் பண்ணுறவங்க லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கீழே இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிவிட்டு ஆளுங்கிற சிம்பிளை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் போகிற வீடியோக்கான நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு உடனுக்குடனே வந்தடையும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபர்ஸ்ட் பார்த்தீங்கன்னா ஒரு சூப்பரான ரஃப்யூஸ் மாடல். இதோட சைஸ் பார்த்தீங்கன்னா எல்லா சைஸும் ஆல் சைஸுமே இருக்குது. 2 2லேருந்து இருக்குது. 2 2, 2 4, 2 6, 2 8, 2 10 வரைக்கும் இருக்குது. இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 150. இந்த மாடல் உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னா கீழே இருக்க வாட்ஸ்அப் நம்பருக்கு ஆர்டர் பண்ணுங்கள். இந்த மாடல் ரேட் வந்து 150. அப்படியே ப்ரைஸோட ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து ஆர்டர் பண்ணுங்கள். அடுத்து பார்த்தீங்கன்னா ஒரு எல்லாமே ரஃப்யூஸ் மாடல் தான். இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 180. இந்த மாடல் உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னா கீழே இருக்க வாட்ஸ்அப் நம்பருக்கு ஆர்டர் பண்ணுங்கள். அடுத்து பார்த்தீங்கன்னா இந்த மாடல், இதுலேயுமே எல்லா சைஸுமே இருக்குது. இப்போ காமிக்கிற மாடல் எல்லா சைஸுமே இருக்குது. இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 150. இந்த மாடல் உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னா கீழே இருக்க வாட்ஸ்அப் நம்பருக்கு ஆர்டர் பண்ணுங்கள். அடுத்து பார்த்தீங்கன்னா இது ஒரு மாடல். இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 180. இந்த மாடல் உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னா கீழே இருக்க வாட்ஸ்அப் நம்பருக்கு ஆர்டர் பண்ணுங்கள். அடுத்து பார்த்தீங்கன்னா இதில் வந்து ப்ரைஸ் முன்ன பின்ன வர்றதுக்கு காரணம் வந்து கொஞ்சம் லைட் வெயிட்டாகவும் வெயிட்டாகவும் இருக்கும் மாடல். இதோட ப்ரைஸ் வந்து 200. இந்த மாடல் உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னா கீழே இருக்க வாட்ஸ்அப் நம்பருக்கு ஆர்டர் பண்ணுங்கள். அடுத்து பார்த்தீங்கன்னா இது ஒரு டிசைன், டிஃப்ரெண்ட்டான டிசைன். இதோட ப்ரைஸும் 200. 4 பேங்கிள் 200. இந்த மாடல் உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னா கீழே இருக்க வாட்ஸ்அப் நம்பருக்கு ஆர்டர் பண்ணுங்கள். அடுத்து பார்த்தீங்கன்னா இதில் கொஞ்சம் டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக இருக்குது டிசைனு. இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 180. இந்த மாடல் உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னா கீழே இருக்க வாட்ஸ்அப் நம்பருக்கு ஆர்டர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம பேஜையும் ஃபாலோ பண்ணுங்கள். Thank you friends.